வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கிறது, அது வக்கரமாக இருக்கும். முயற்சிகள் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களது மூன்றாம் அதிபதியான குரு ஏழில் வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள சின்னதாக வந்து ஒரு எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். இளைய சகோதரர் சம்பந்தமான விஷயங்கள் சின்னதாக ஒரு கான்ட்ரவர்சியோ ஒப்பந்தங்கள் கையெழுத்து பண்ணுறதுல வந்து கொஞ்சம் டிலேனஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்துடன் புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனங்கள் அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. சில பேர் வந்து பழைய சொத்தை விற்றுட்டு புதிய சொத்து வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள், பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்களும் அற்புதமாக இருக்குங்க. 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன், 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 10லே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது குழந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பூர்வீகத்துக்கெலாம் இப்போ போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான விஷயங்களும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் வந்து பண்ணாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து உங்களுக்கு 6ஆம் அதிபதி 6 மற்றும் 9ஆம் அதிபதியான புதன் 10இல் இருக்கும்போது நிறைய வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்லா கொஞ்சம் கம்ஃபர்ட் சோனாக இருக்கிறது, கொஞ்சம் வந்து வேலையில் வந்து அதீதமான ஒரு முன்னேற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஏதாச்சும் சின்னதாக கால் வலி, மூட்டு வலி, கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் படுத்தும், அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். 7ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 7ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாரத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சின்ன சின்ன விரயங்கள் ஏற்பட்டாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. 8ஆம் அதிபதியான சூரியன் வந்து 11இல் ஒரு விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நடக்காதுங்கிற ஒரு விஷயம் திடீர்னு நடந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்புக்கும் பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. 9ஆம் அதிபதியான புதன். ஸோ 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்கும்போது அப்பா சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளி மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ அது அற்புதமான விஷயம். பிரயாணங்களிலும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள், இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி, சூரியன் 8ஆம் தேதி 11 விபரீத ராஜ உங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் அற்புதமாக இருக்குது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பும் அற்புதமாக இருக்குங்க. மகர லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுக்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய விரயங்களை கொடுக்கும். திங்கள் செவ்வாயில் அதுக்காகவும் எல்லாமே சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். மகர லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுக்தி அந்தரங்கள். செவ்வாய் வந்து 4 11ஆம் அதிபதி. ஸோ 4 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து லாபத்தில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள், புதிய பழைய வீட்டை கொடுத்து புது வீடு வாங்குவது, சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள்லாம் அற்புதமாக இருக்குது. மகர லக்னமாக இருந்து ராகு தசாபுக்தி, ராகு வந்து 2இல் இருக்கார். அதுவும் சுயசாரத்தில் இருக்கும். கொஞ்சம் வந்து அந்த கெத்தாக ஒரு மாதிரி பேசுகிறது, கொஞ்சம் வந்து எமோஷனாக கொஞ்சம் சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பேசுவீங்க. ஸோ பேசும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ராகுனும் போது அந்த ஒரு ரவுடித்தனமாக பேசுகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோட்டாக இருப்பீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் கணவன் மனைவிக்கு உள்ள அந்த ஈகோ கிளாஷஸ்ங்கிறது இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. மகர லக்னமாக வந்து குரு தசாபதி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 12ஆம் அதிபதி இப்போ 7 இருக்கும்போது நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றி இருந்தாலும் குரு வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்கும். மற்றபடி எல்லாமே அதுவும் என்ன சொல்கிறது, ராசி சந்தியில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு டிசிஷன் எதுவும் சீக்கிரமாக எடுக்க முடியாமல் கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மகர லக்னமாக வந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு 3இல் இருக்கார். ஸோ 3இல் இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் வந்து நமக்கு வந்து அதுவும் குருவுடைய சாரத்தில் போகும்போது புதிய புதிய முயற்சிகள் பண்ணாலும் சின்ன சின்ன கிளாரிட்டி இல்லாமல் கொஞ்சம் தடுமாறுவீங்க. பட் இருந்தாலும் அதில் வந்து பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடச்சிரும். பட் இருந்தாலும் அந்த இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணாமல் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸ் இருக்கும், கொஞ்சம் டிலே பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து காலம் பொன் பண்ணுறதுனாலும் கடகடன் முடிவெடுங்க. சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். மகர லக்னமாக வந்து சனி தசாபத்தி இருந்தாலும் சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 3ல் இருக்கார். புதிய சொத்துக்கள் ஏதாச்சும் விற்று அதனால் ஒரு பெரும் பணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய சொத்துக்களை விற்கலாங்கிற எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பழைய வண்டிகள் விற்பனை ஆவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வருமானம்னும் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி 10இல் இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட்டாக வேலையில் வந்து ஒரு கம்ஃபர்ட்னஸ் இருக்கும். கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக எல்லா விஷயங்களும் முடிப்பீங்க. நோய் குணமாவதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அப்புறம் மகர லக்னமாக வந்து கேது தேசம், கேது வந்து 8லிருந்து இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். எமோஷன் ஆகாமல் இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி என்னங்க, மகர லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதிங்க. சுக்கிரன் வந்து 5ஆம் அதிபதி 10இல் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் வரும். தொழில் ரீதியான விஷயம் ஒரு பெரிய முதல் போட்டு பண்ணாமல் கொஞ்சம் இருக்கிறத ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கர்மா. ஸோ கர்மாவை அழிக்கக்கூடியது வந்து விரதங்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி பேசுவோம். போன முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்ன்ற லெவலில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான் அது. அது பெரிய சக்ஸஸ் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து விரதங்களை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த விரதங்கள் உண்மையாக வந்து பலன் அளிக்குமா அளிக்காதாங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நான் வந்து நடைமுறையில் இதை வந்து நம்ம வந்து பரிசீலித்து பார்த்ததில் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். எப்படி ஒர்க் ஆகுன்றதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து தசாபுக்திகள் நடக்குங்க. ஸோ எல்லோருக்குமே வந்து அவங்க ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ, அதாவது தசாபுக்தியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அது லாங் டேர்மு. ஸோ தசாபுக்திகள் நடக்கிற அந்த கிரகத்துக்கான நாட்களில் நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக. இந்த விரதங்கிறது எப்படி இருக்கலாம்? ரெண்டு விதமான விரதங்கள் இருக்குங்க. சுத்தமாக ஒன்றுமே சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது வந்து ஒரு விரதம் இருக்குது. நான் வந்து அதை இது பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து அது உங்களுக்கு நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம் உருவாக்கும், கேஸ்ட்ரிக் உருவாக்கும். அதனால் தண்ணி குடிங்க. ஸோ சாப்பிடாதீங்க, வெறும் தண்ணி, அதாவது ஜூஸ் கீஸ்லாம் குடிக்கக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒன்று காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருக்கிறது. ஸோ அது ஒரு டைப்பு. இன்னொன்று 24 ஹவர்ஸ். 24 ஹவர்ஸ் இருக்கிறது ரொம்ப சூப்பர். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தின் முக்கியத்துவமே என்னென்னா அந்த பெயின் அனுபவிக்கிறது. அந்த விரதம் பசியுடைய கொடுமை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பசியுடைய கொடுமையை அனுபவிக்கிறது தான் வந்து இந்த விரதத்துடைய ஸ்பெஷாலிட்டியே. அப்போ அது என்ன பண்ணும்? அது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து அந்த பசி குடலை அந்த வருத்துது பார்த்திங்களா, பசி கொடுமை, பசியுடைய வருத்தல் உங்களுக்கு வந்து மற்ற கர்மாவிலேருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து வார வாரம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை பிரச்சனைகள் வந்து டக்கு டக்குன்னு தீர்வுகள் உருவாகிறதுக்கான ரொம்ப சூப்பராக இருக்குது. உதாரணமாக என்னென்ன கிரகத்துக்கு வந்து திசைக்கு என்னென்ன கிழமைகளில் நம்ம விரதம் இருக்கலாங்கிறத சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஜென்ரல். இன்னும் வந்து நீங்கள் ஹாரோஸ்கோப் பிரகாரம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அது இருக்கிற இடத்த வச்சு பார்க்கலாம். பட் இப்போ ஜென்ரலாக எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுங்க, ஜென்ரலாக சொன்னால் போதுன்னா உங்களுக்கு சூரிய திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பரான பலன்களும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமான நாள் சார், எங்களால் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் வர நாளை செலக்ட் பண்ணிங்க. சூரியனுடைய நட்சத்திரம் வர நாட்கள் என்னென்னா நீங்கள் டேட் கேலண்டரில் பாருங்கள். ஸோ அதில் வந்து சூரியனுடைய நட்சத்திர காலங்கள் அது என்னென்ன நட்சத்திரம் வரும்? கார்த்திகை வரும், உத்திரம் வரும், உத்திராடம் வரும். ஸோ இந்த 3 நட்சத்திரம் வர நாட்களில் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்க முடியாதுன்னா இந்த 3 நட்சத்திரம் வர நாளில் வந்து விரதம் இருங்க. ஸோ அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம். இன்னொன்று 24 ஹவர்ஸ் இருக்கலாம். சப்போஸ் நான் வந்து இந்த ப்ரெஷர் மாத்திரை போடுறேன், சுகர் மாத்திரை போடுறாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் விரதம் இருக்காதிங்க. ஏன்னா வந்து அது அட்வைசபிள் இல்லை. ஏன்னா அது தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் உருவாக்கும். ஸோ அதனால் இது இல்லாதவங்க உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் சந்திரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த விரதங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கணும். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காரகன். அது மட்டும் இல்லை, நர்வ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நல்ல ரிலீஃப் கொடுக்கும் இந்த விரதங்கள். ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து புதன்கிழமைகள் விரதம் இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசாபுத்திகளும் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சனிக்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இல்லைன்னா 24 ஹவர்ஸ் இருக்கலாம். அது உங்களோட ஹெல்த்து விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ உங்களால் எது உங்களால் தாங்க முடியுமோ அது இருங்க. அதே மாதிரி சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், சனிக்கிழமைகள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லை, கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களுக்கு வந்து அந்த விரதங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து இந்த எல்லா கிரகத்துக்கான கிழமைகள் இதுக்கான விரதங்களை சொல்லும். ஸோ இந்த விரதங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஒன்று 12 ஹவர்ஸ், அதாவது காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரை அந்த விரதத்தை இருங்க. அது உங்களது குலதெய்வத்தையோ இறைவனையோ வந்து நினச்சி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி குடிங்க, ஓகேங்களா? வெறும் எம்டி ஸ்டொமக்கில் இருக்காதிங்க. எவ்வளோ வேணால் தண்ணி குடிங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பசி வருத்தல்ங்கிறது உங்கள் கர்மாவை கண்டிப்பாக போக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து ஒரு விஷயம் இருக்குங்க. உங்களுக்கு வந்து குடல் சுத்தமாகும், நம்பர் 1. ஏன்னா வந்து இருக்கிற வந்து கழிவுகள் வந்து வெளியேறும். நீங்கள் விரதம் இருந்து அடுத்த நாள் பாருங்கள், நீங்கள் வந்து அந்த மோஷனில் வந்து அதனுடைய டிஃப்ரென்ஸ் தெரியும். எவ்வளோ குப்பை நம்ம வயிற்றில் குப்பை இருக்குன்றது வந்து அடுத்த நாள் தெரியும். அதனால தான் இந்த விரதங்கள் பெரிய பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கும், உடல் ரீதியாகவும் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செயல்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.